அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, அற்புதமான நாள் இன்று இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திரி திதி யோகம் உள்ள நாள். அதாவது மூன்று திதிகள் இன்று சங்கமிக்குது. இன்று அதிகாலை பன்னிரெண்டு ஐம்பத்தி ஒன்று வரை பஞ்சமி, இரவு பதினொன்று பதினாலு வரை சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. இந்த மூணு திதிகள் சங்கமிக்கும் நாள் மிக மிக அற்புதமான நாள், அருமையான இறை சக்தி நிறைந்திருக்கும் நாள். இன்று இரவுக்குள்ள ஏதாவது ஒரு நேரம் ஒரு இருபத்தி ஒரு நிமிஷம் ஒதுக்கணும். நீங்க இன்று இரவுக்குள்ள நான் சொல்ற இந்த பூஜையை செய்யறதுக்கு. இந்த பூஜைக்கு நீங்க பெருசா எந்த செலவும் பண்ண வேண்டாம், பெரிய மந்திரங்கள் எதுவும் சொல்ல வேண்டாம். உங்க வீட்டிலையோ அல்லது அலுவலகத்திலேயோ ஏதாவது ஒரு இடத்துல அமைதியா அமர்ந்து நான் சொல்ற இந்த பூஜையை நீங்க செஞ்சிட்டா போதும், அளவில்லாத மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்ன காரணம்னா, மூன்று திதிகள் இன்று சங்கமிக்குது. பஞ்சமி திதி உங்களது காரிய தடைகளை நீக்கும் அற்புதமான திதி. சஷ்டி திதி உங்களுக்கு இறை பாதுகாப்பை தரும் திதி. சப்தமி திதி சூரிய சக்தியை உங்களுக்கு பெற்றுத்தரும் அற்புத திதி. இந்த திதி நாள்ல இருபத்தி ஒரு நிமிடம் ஏதாவது ஓரிடத்தில் வடக்கு திசை நோக்கி அமைதியாக அமர வேண்டும். கண்களை மூடி அமர்ந்து மௌனத்தை கடைபிடியுங்கள். கண்களை மூட முடியல சாமி, நான் கண் திறந்தே அமர்ந்துக்கலாமா? தாராளமா அமர்ந்துக்கோங்க. ஆனால் மௌனமாக இருக்க வேண்டும். செல்போன் பார்க்கக்கூடாது, வேறு எந்த விதமான சிந்தனையும் இருக்கக்கூடாது. மனதிற்குள்ள ஒரே ஒரு சங்கல்பம் மட்டும் நீங்க வச்சுக்கணும். அதை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். என்ன தெரியுமா? எனது வாழ்வில் இருக்கும் அனைத்து குறைகளும் நீங்கி மன நிம்மதி எனக்கு கிடைக்கட்டும். மனசுல சங்கல்பம் எடுத்துக்கிட்டு அதையே மனசுல நினைச்சுக்கோங்க. இருபத்தி ஒரு நிமிஷம் செல்போன் அலாரம் வச்சு கூட அமருங்க, உங்க விருப்பம்தான். இன்று இருபத்தி ஒரு நிமிடம் மானசீக பூஜை, எந்த செலவும் இல்லாத பூஜையை செய்து பாருங்கள், அற்புதம். இதுல ஒரு சூட்சமம் சொல்றேன். இந்த பூஜையை இன்று மாலை ஆறு மணிக்கு மேல செஞ்சீங்கன்னா கூடுதலாக சக்தி உங்க உடலில் வந்து இறங்குவதை உணர முடியும். மாலை செய்ய முடியாதவங்க பகலை கூட செய்யுங்க, உங்க விருப்பம்தான். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஏதாவது ஒரு ஆன்மீக தகவலை சொல்லிட்டு இருக்கக்கூடிய நமது சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புத தகவல். உங்க குடும்பத்தினுடைய வேண்டுதல், நீண்ட நாள் வேண்டுதல், நீண்ட நாள் பிரார்த்தனை நடக்காம இருக்கா? கவலைப்படாதீங்க. இந்த வருடத்துக்குண்டான மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் சேருங்க.
அன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கும் ருத்ர ஹோமம் நடைபெற உள்ளது. அன்று நள்ளிரவே உங்களுக்கு மானசீக தீட்சையும் தரப்போறேன். இந்த சிவராத்திரி குழுவில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல தெரிகின்ற எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தவற விட்டுறாதீங்க. மகா சிவராத்திரி புனிதமான ஒரு நாள், உங்கள் வாழ்க்கையை திசை திருப்பும் ஒரு நாள். வாருங்கள், வீட்டில் இருந்தபடியே குருவுடன் இணைந்து சிவதரிசனம் உங்கள் ஆத்மாவில் காணலாம். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.